தருமனுக்கு தன்னை விட பெரிய கொடையாளி யாரும் இல்லை என்ற தலைக்கணம் வந்துவிடக் கூடாது என்று நினைத்த ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு சம்பவத்தை அரங்கேற்றினார். ஒரு சமயம் ஸ்ரீகிருஷ்ணர் தருமரிடம், தருமா, நாம் இருவரும் அருகில் ஒரு நாட்டுக்கு சென்று பார்வையிட்டு வருவோம் என்று கூற இருவரும் காலையில் நடக்க ஆரம்பித்தனர். அந்த நாட்டை அடைவதற்கு காடு மலைகள் எல்லாம் தாண்டி வருவதற்குள் மதியமாகிவிட்டது. மதிய வேளை என்பதால் இருவருக்கும் மிகுந்த தாகமாக இருந்தது. அருகில் தென்பட்ட ஒரு வீட்டில் இருந்த பெண்மணியிடம் தண்ணீர் கேட்டார் தருமர். அப்பெண்ணும் தங்க சொம்பில் தண்ணீர் கொண்டு வந்து இருவருக்கும் கொடுத்தாள். இதை ஆச்சரியமாக பார்த்த தருமரும் ஸ்ரீகிருஷ்ணரும் அந்த தண்ணீரை வாங்கி குடித்தனர். குடித்துவிட்டு அந்த சொம்பினை அப்பெண்ணிடம் கொடுத்தனர். அந்த பெண் அந்த சொம்பினை வீட்டுக்கு கொண்டு செல்லாமல் தூக்கி எறிந்து விட்டாள். தருமருக்கு ஆச்சரியம் கலந்த கோபமாக இருந்தது. ஒரு தங்கச் சொம்பை இப்படி தூக்கி எறிவதா என்று அப்பெண்ணிடம் கேட்டார். அதற்கு அந்த பெண், நாங்கள் ஒரு முறை பயன்படுத்திய தங்கத்தை மறுமுறை பயன்படுத்த மாட்டோம், அதனால் தான் தூக்கி எறிந்தேன் என்றாள். தருமரும் ஸ்ரீகிருஷ்ணரும் அங்கிருந்து கிளம்பி அந்த நாட்டை சுற்றி பார்த்தனர். மேலே கண்டது போல் இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் விசித்திரங்கள் அவர்களுக்கு அங்கு காத்திருந்தது. அதையும் கண்டுவிட்டு நேரடியாக அந்த நாட்டை ஆளும் மன்னனின் அரண்மனைக்கு சென்றனர். ஸ்ரீகிருஷ்ணரும் தருமரும் தனது அரண்மனைக்கு வந்ததை எண்ணி ஆச்சரியமும் வியப்பும் அடையாத அந்த மன்னன் சாதாரணமாக அவர்களை உபசரித்தான். ஸ்ரீகிருஷ்ணர் தருமனை பற்றி, உங்கள் நாட்டில் நீங்கள் எப்படி ஒரு பேரரசராக இருக்கிறீர்களோ அதே போல் இவனும் ஒரு பேரரசன் ஆவான். இல்லை என்று வருபவர்களுக்கு அள்ளிக் கொடுக்கும் தருமன் இவன் ஆவான் என்று தருமனின் புகழாரங்களை மன்னன் முன்னெடுத்து கூறுகிறார். ஆனால் அந்த அரசன் இதை கேட்டு சிறிதும் சலனப்படாமல் அதனால் என்ன என்பது போலிருந்தார். இதை கண்டதும் தருமருக்கு வியப்பு தாங்க முடியவில்லை. நாம் ஒரு பேரரசன், நான் தருமன் என்று கூறினாலே எல்லோரும் என் முன்னால் வந்து நிற்பார்கள். ஆனால் இந்த அரசன் என்னை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லையே என்று மனம் நொந்து கொண்டான். இதை தாங்க முடியாமல் அம்மன்னனிடமும் கேட்டே விட்டான். அதற்கு அந்த மன்னன், என் நாட்டில் யாரும் ஏழைகள் கிடையாது, எல்லோரும் செல்வச் செழிப்புடன் இருக்கிறார்கள். அதனால் எங்களுக்கு தர்மம் வறுமை என்றால் என்னவென்று தெரியாது. ஆனால் நீ ஆளும் நாட்டு மக்கள் வறுமையிலும் பசியிலும் பஞ்சத்திலும் இருக்கிறார்கள். அதனால் நீ தர்மம் வழங்குகிறாய் என்று உன்னை உயர்வாக எண்ணிக்கொள்கிறாய். எனக்கு தெரிந்து பசி பஞ்சம் பட்டினி என்று எதுவும் இல்லாமல் மக்களை ஆட்சி செய்பவனே ஒரு பேரரசனாவான். ஆனால் நீ அப்படிப்பட்டவன் அல்ல என்றதும் தருமனுக்கு முகம் சிரித்துப் போனது. வாழ்வில் முன்னேற நல்ல சிந்தனையும் நல்ல எண்ணங்களும் இருந்தால் போதும். நமக்கு கீழ் இருப்பவர்களை ஏளனமாக பார்த்தால் தலைக்கணம் வரும். நம்மை யாருடனும் ஒப்பிடாமல் நாம் நாமாக இருந்தால் தன்னம்பிக்கைதானே வளரும்.